மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாளர், ஊடகவியலாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
மகிழ்ந்தன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி சார். ரெண்டு மூணு செய்திகளை நம்ம இன்னைக்கு விரிவா பார்த்தா அது இன்றைய நிகழ்ச்சிக்கு பெரிதும் உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல முக்கியமான செய்தி வந்து நீட் வந்து எப்படி விளக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி இன்னைக்கு நீட் எங்களால செயல்படுத்த முடியல, காரணம் இந்தி கூட்டணி வெற்றி பெறாம போனதுதான் அப்படின்னு தமிழக முதல்வர் வந்து சட்டசபையில எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதாவது சார், இப்போ இப்பன்னு இல்ல, ரெண்டாயிரத்து பன்னெண்டுல வந்துட்டு இந்த நீட் தேர்வை கொண்டு வரணும்ன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததே மத்திய அரசு.
ம்
அப்போ அந்த ரெண்டாயிரத்து பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருக்காங்க.
ம்
ரெண்டாயிரத்து நாலுல இருந்து ரெண்டாயிரத்து பதினாலு வரைக்குமே காங்கிரஸ், இப்ப எப்படி காங்கிரஸ் கூட்டணியில இருக்காங்களோ அதே போல அவங்க அந்த கூட்டணியில மத்திய அமைச்சரவையிலே இருந்தாங்க.
ம்
அந்த நேரத்துலதான் அந்த நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் கொண்டு வராங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எக்ஸாமுக்கு மேல இருந்துச்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரியாக. எம்பிபிஎஸ்க்கும் எம்டிஎஸ்க்கும் வந்துட்டு ஒரு ஐம்பது தேர்வுக்கு மேல இருந்தது. தமிழ்நாட்டுல கூட அந்த மாதிரி தேர்வு இருந்தது. இது எல்லாத்தையும் ஒரே தேர்வா கொண்டு வரணும்னு அப்போது இருந்த காங்கிரஸ் மன்மோகன் சிங் அரசு இந்த சட்டத்தை கொண்டு வராங்க.
ம்
அந்த நீட் தேர்வு கட்டாயம் என்ற சட்டத்தை கொண்டு வராங்க. அப்ப தமிழக கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் உட்பட மற்ற கல்லூரிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பதினஞ்சு கல்லூரிகள் ஒன்றாக சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கு தடை வாங்குறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல மேல்முறையீடு செய்யப்படுது.
ம்
அப்பதான் ரெண்டாயிரத்தி பதினேழுல முத முதல்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்துல இந்த நீட் தேர்வை ஆதரித்தது இந்த திமுக. அப்போது இருந்த கருணாநிதியும் அப்போது இருந்த ஸ்டாலின் அவர்களும் அப்போ இருந்த எல்லாருமே காங்கிரஸ் உட்பட எல்லாருமே ஆதரிச்சாங்க. அந்த நீட்டுக்கு ஆதரவாக வாதாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கிற இந்தியா கூட்டணியோட காங்கிரஸோட முக்கிய புள்ளியான சிதம்பரத்தோடைய மனைவி கா நளினி சிதம்பரம் நீட் தேர்வுக்கு ஆதரவா அவங்க ஆஜராகிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அப்படி இருக்கும்போது இவங்க நிலைப்பாடு பாருங்க, இப்ப நடுவுல வந்துட்டு இவங்க நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இவங்க நிலைப்பாடு மாறுது. ரெண்டாயிரத்துக்கு பதினாலுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு மாறுது. இப்ப கூட என்னன்னா இவர் சொன்னார், யாரு, உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், தேர்தலில் இவங்க ஜெயிச்சதுக்கு காரணமே இது ஒரு முக்கிய காரணம்.
ம்
இவர் என்ன சொல்றாருன்னா, நீட் தேர்வை எப்படி ஒழிக்க வேண்டும் என்ற ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எங்க அப்பாவுக்கும் எனக்கும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ம்
நீங்க எங்களை ஜெயிக்க வச்சீங்கன்னா நாங்க அந்த நீட் தேர்வை எப்படி ஒழிக்கிறோம்னு மட்டும் பாருங்கன்னு ஒரு பித்தலாட்டம் எல்லாம் செஞ்சு மக்களை ஏமாற்றி இந்த அனிதா என்ற பெண்ணின் மரணத்தை ஒரு பகடக்காயா பயன்படுத்தி தமிழக மாணவர்களை ஏமாற்றி செய்த செயல் இது. இது இந்த நீட் தேர்வுங்கிறது. ஆனா நமது நரேந்திர மோடி அவர்கள் இந்த மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, நீட்டை கொண்டு வந்துட்டோம், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்ல அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஓராயிரம் இடம் தான் இருந்துச்சு.
ஆமா.
ஐம்பத்தி ஓராயிரம் இடம் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் எம்பிபிஎஸ் இடங்கள் இன்னைக்கு இருக்கு. அப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யார் இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறா? மோடி அரசு இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க. அதே போல முன்னூத்தி எண்பத்தி ஓரு மெடிக்கல் காலேஜ் தான் இருந்துச்சு இந்தியா ஃபுல்லா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காலேஜ் இன்னைக்கு இருக்குது. தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா சமீபத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கு அவர் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான எம்பிபிஎஸ்க்கான இடங்களையும் எம்பிஎஸ் எம்டிஎஸ் கான இடங்களையும் அவங்களுக்கு அதிகப்படுத்தணுங்கிறதுல மோடி அரசு கவனமா இருக்கு. ஆனா இவங்க இவர்களுடைய மாணவர்களை படிக்க விடக்கூடாது, இவர்கள் மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆகக்கூடாது, முக்கியமாக ஏழை மாணவர்கள் டாக்டராகவே ஆகக்கூடாதுங்கிறத இந்த திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நீட் தேர்வு இருப்பதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சலவை தொழிலாளி மகள்ல இருந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி மகள்ல இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளி மகள்ல இருந்து எல்லாருமே இன்னைக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் கோட்டால இன்னைக்கு கிடைச்சி இன்னைக்கு டாக்டர் ஆகுறாங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு காரணம் இந்த நீட் தேர்வு. இதுக்கு முன்னாடி டாக்டரோட பையன் தான் டாக்டர் ஆவான், ஒரு அரசியல்வாதியோட பையன் தான் டாக்டர் ஆவான், ஒரு எம்எல்ஏவோட பையன் தான் டாக்டர் ஆவான். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. யார் வேணுமானாலும் இன்னைக்கு நீட்ல நீங்க குறிப்பிட்ட மார்க் ஒண்ணு எடுத்தீங்கன்னு சொன்னா வெறும் ஒன்றரை லட்சத்துல நீங்க எம்பிபிஎஸ் டாக்டர் ஆயிடலாம். ஆனா முதல்ல அப்படி கிடையாது. ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, நல்ல காலேஜ்ல அஞ்சு கோடி, இவ்வளவு பணம் இருந்தா மட்டும்தான் முதல்ல நீங்க டாக்டர் ஆக முடியும். அதுவும் ஒரு பணக்கார வீட்டுல பிறந்தாதான் நீங்க டாக்டர் ஆக முடியும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த நீட் தேர்வு வந்த பிறகு நீ நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு மார்க் உள்ள எடுத்துட்டாக்கா உனக்கு கவர்மெண்ட் கோட்டால உனக்கு சீட்டு கிடைக்குது. வெறும் ஒன்றரை லட்சத்துல நீ படிச்சுட்டு வெளியே வரேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். இதை ஏன் இவங்க தடுக்கிறாங்கன்னாக்கா, இன்னைக்கு இந்த இந்தியாவுல பாத்தீங்கன்னாக்கா அதிகமான மருத்துவக் கல்லூரிகளை வச்சிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட எண்ணிக்கை இங்கதான் அதிகமா இருக்கு. மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர்கள், எம்பியாக இருந்தவர்கள், எம்எல்ஏயாக இருந்தவர்கள், அதுல முக்கால்வாசி பேர் திமுகவுல இருக்கிறான். இந்த நீட் தேர்வு வந்தனால அவர்களோட வருமானம் பாதிக்கப்பட்டு விட்டது. அது ஒரே காரணத்துக்காகத்தான் அந்த ஏழை மாணவர்களுக்கு நலன் பயக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை அவர்கள் எதிர்க்கிறார்கள். அதுக்கு ஒரு நாடகம் ஆடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல பாத்தீங்கன்னா சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீத மாணவர்கள் கூட எழுதல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் எழுதுறான் தேர்வு. அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து பதினாலாயிரம் பேர் எழுதுறான், எழுபத்தஞ்சாயிரம் பேர் பாஸ் பண்றான் இன்னைக்கு. இன்னைக்கு அதுல பாத்தீங்கன்னாக்கா அகில இந்திய லெவல்ல ஒண்ணுல இருந்து நாலுக்குள்ள ரேங்க் எடுக்கிறான். யாரு? தமிழ்நாட்டுல இருக்கிறான். அப்ப நீட் தேர்வு வேண்டாம் என்று ஒரு மாணவன் கருதுனா எப்படி இவ்வளவு பேர் பாஸ் பண்ண முடியும்? எப்படி முதல் ரேங்க் எடுக்க முடியும்? தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி முதல் ரேங்க் எடுக்க முடியும்? எனவே மக்கள் தயாராகி விட்டார்கள், மாணவர்கள் தயாராகி விட்டார்கள். இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க மக்கள், மாணவர்கள் இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஆனா இன்னும் கூட தேர்தல் அரசியலுக்காக இந்த நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் செயல். அரசியலுக்காகத்தான், அதாவது ஓட்டு வங்கிக்காகத்தான் இந்த ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய பையனும் மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த பித்தலாட்ட நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதையே அவர் தெளிவா இன்னைக்கு சொல்லிட்டாரு, மத்திய அரசு தான் இதை செய்ய முடியும்னு. மத்திய அரசு கூட இதை செய்ய முடியாதுங்க, சுப்ரீம் கோர்ட்டு தான் இதை செய்ய முடியும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டின் ஆணையின்படி தான் இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு. மத்திய அரசு தானாலா வந்துட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து நீட் தேர்வெல்லாம் கொண்டு வரல. சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தியது.
ஏங்க ஏன் இது பண்ணாம வச்சிருக்கீங்க, எதுக்கு இத்தனை எக்ஸாமு, ஒரே எக்ஸாமா கொண்டு வாங்கன்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட். மத்திய அரசோ மோடி சர்க்காரோ கிடையாது. இதை மக்கள் முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். இதை கொண்டு வந்தது முழுக்க முழுக்க சுப்ரீம் கோர்ட். இப்ப நினைச்சா கூட மத்திய அரசால இதை எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா இது சுப்ரீம் கோர்ட்டோட ஆணை, அதை மீற முடியாது மத்திய அரசு. எந்த மாநில அரசாலையும் இதை நீட் தேர்வு எதுவும் செய்ய முடியாது. இது நடந்து கொண்டுதான் இருக்கும்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல அந்த அதனுடைய வரலாறு, இப்ப அதனுடைய பலன்லாம் நீங்க சொல்லிட்டீங்க. என்னுடைய நினைவு சரியா இருக்குமானால் அப்ப இருந்த திமுகவுடைய அமைச்சர் தான் அதை முன்மொழிகிறாருன்றது கூட ஏற்கனவே உள்ள வரலாறு. I think Palani Manickam தான் அந்த இந்த சட்டத்தை முன்வரவே அவர் எடுத்து வர்றாருன்னு நினைக்கிறேன். இப்படி திமுகவால் எடுத்து வரப்பட்ட காங்கிரஸ் ஆட்சியில் திமுகவால் முன் முன்மொழியப்பட்ட சட்டம் தான் இந்த நீட் தேர்வு.
ஆமா.
இன்னைக்கு வந்து அந்த இந்த ஆட்சி மலர்வதற்கு முக்கியமான காரணமாக இருந்த ஒரு முக்கியமான ஒரு கருவி வந்து நீட்டை எப்படி ஒழிக்கணும்னு எங்களுக்கு தெரியுன்ற அவருடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வருடைய பிரச்சாரம். ஆஹ் பிரச்சார யுக்தியில் வெற்றி பெற்றவர்கள் அது நடைமுறைப்படுத்தும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்னும் போது தெளிவா ஒத்துக்கினாங்க. இது இந்தி கூட்டணி வந்திருந்தா எங்களால பண்ணிருக்க முடியும், அதனால முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த இதனால மக்களுக்கு அவங்க துரோகம் இழைத்த மாதிரி இல்லையா?
இல்ல இல்ல இந்தி இல்ல இல்ல இந்த இந்தி கூட்டணி வந்தா கூட நீட் தேர்வை எதுவுமே பண்ண முடியாது. திரும்ப திரும்ப சொல்றோம், இது சுப்ரீம் கோர்ட்டோட ஆணை.
ம்
சுப்ரீம் கோர்ட்டோட வழிகாட்டுதல் இல்லாம நீங்க நீட் தேர்வை எந்த மாநிலத்துக்கும் ரத்து செய்ய முடியாது.
ம்
ஏற்கனவே எங்களுக்கு விலக்கு கொடுங்க, எங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு ஜெயலலிதா அம்மா போய் சுப்ரீம் கோர்ட்ல கே கேட்டு அங்க கொட்டு வாங்கிட்டு வந்துதான் மிச்சம். சுப்ரீம் கோர்ட்ல ஏங்க இதை கூட உங்களால பண்ண முடியாதா, விலக்கு வந்து கேட்கல, அசிங்கமா இல்லையா? மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்கொள்ளும் போது உங்க மாநிலத்துல இருந்து விலக்கு கேட்கறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையான்னு சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே தமிழக அரசை கண்டிச்சு நீங்க கம்பல்சரி எழுதி ஆகணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டோட ஆணை. தமிழக அரசு போய் அங்க அசிங்கப்பட்டு வந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம்
இதெல்லாம் வரலாறு. இது இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி மறுக்க முடியுமா? அதனால இது வந்து அப்பட்டமான ஒரு நாடகம். ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர்.
இல்ல, இப்ப திமுக திமுக வந்து ஏற்கனவே இதே மாதிரி ஆட்சிக்கு வந்த உடனே பொதுமக்கள்லாம் இந்த ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆஹ் வந்து நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே மதுவிலக்கு கொண்டு வந்துருவோன்னு சொன்னீங்க, உறுதி கொடுத்தீங்க, இப்ப நடைமுறைப்படுத்தல ஏன்னு கேட்கும்போது அப்ப அப்ப இருந்த ஆஹ் நம்முடைய துணை முதல்வர் அந்த பிரச்சாரத்தில் இருந்தவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு நீங்க அந்த நேரம் வாக்களிச்சிங்களா, எங்களை ஜெயிக்க வச்சீங்களா, அப்போ அப்ப இப்ப எப்படி நீங்க அந்த கேள்வி கேட்கறீங்கன்னு கேக்குறாரு. இப்ப ஜெயிக்க வச்ச மக்களுக்கு நீட் தேர்வு இவங்க கொடுக்க முடியலன்றது துரோகமா தெரியலையா? அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது திமுக அதாவது ஒரு ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதியில அவங்க கொடுத்திருந்தாங்க. இந்த ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதியில பாத்தீங்கன்னாக்கா முக்கியமானது நீட்டு, மது விலக்கு, ஆஹ் மாணவர்களுக்கு மடிக்கணினி, இது எல்லாமே முக்கியமானது. இதெல்லாமே மாதம் ஒரு முறை உங்களுக்கு கணக்கெடுப்பு, மின் தாலிக்கு தங்கம், இது எல்லாமே.
தாலிக்கு தங்கம்.
ஆனா அது எதையுமே இவங்க செய்யல. அதற்கு மாறாக நீட் தேர்வு ரத்து பண்ண முடியும், எங்க கிட்ட ரகசியம் இருக்கு, நாங்க வந்தோடனே முதல் கையெழுத்து அதுதான் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி மதுவிலக்கு எங்களுடைய முதல் கையெழுத்து அதுதான் அம் அம்மையார் இவங்க சொன்னாங்க, நம்ம கனிமொழி சொன்னாங்க.
ம்
ஆனால் எதுவுமே இங்க சாத்தியம் படாது, நடக்கவும் நடக்காது அப்படி தெரியும் அவங்களுக்கு.
ம்
இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாதுன்னு தெரியும். மக்களை ஏமாற்ற வேண்டும், மக்களை திசை திருப்ப வேண்டும், அவங்களோட ஓட்டை வாங்கணும். ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, அஞ்சு வருஷம் முடிய போகுது. இந்த அஞ்சு வருஷத்துல மக்கள் இன்னைக்கு தே தேதியில நீங்க தேர்தல் வச்சீங்கன்னு சொன்னா டெபாசிட் கூட வாங்காது திமுக. அந்த அளவுக்கு மக்கள் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்காங்க. ஏன்னா மொத்தமும் பொய், பித்தலாட்டத்தின் மொத்த உருவம் பாத்தீங்கன்னா அது திமுகவும் அந்த இந்தி கூட்டணியும் தான். இன்னைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி இந்தியா முழுக்கவே இன்னைக்கு இலவசங்கள் கொடுக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா மாநிலத்திலுமே இந்த மகளிர் உதவி தொகையை கொடுத்தாதான் வெற்றி பெற முடியுங்கிற நிலைமைய, ஒரு கேவலமான ஒரு நிலைமையை இன்னைக்கு இந்த தமிழக அரசு, இந்த ஸ்டாலின் அரசு கொண்டு வந்துருச்சு. இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரிசி ஃப்ரீயா கொடுத்துறீங்க, சிலிண்டர் ஃப்ரீயா கொடுத்துடுறோம், மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்துடுறோம்.
இப்போ
எங்கெங்க வேலைக்கு போவான்? விவசாயம் பண்ணுவானா அவன்? வேலை வெட்டிக்கு போவானா? எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டு நீங்க எட்டரை லட்சம் கோடி கடன் வச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பார்த்தா மூன்றரை லட்சம் கோடியில கடன் வச்சுட்டு போனாங்க அதிமுக அரசு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அஞ்சு லட்சம் கோடி இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் யார் கட்டுறது? இதெல்லாம் நம்ம தலையில தான் விடியும், வேற யார் தலையிலும் விடியாது. நம்ம தான் கட்டணும்.
இல்ல, இந்த கேள்விக்கு சட்டமன்றத்துல தொழில்துறை மந்திரி வந்து தெளிவா பதில் சொல்லியிருக்காரு. திருப்பி செலுத்தக்கூடிய பலம் அதற்கான வருவாய் இருக்கிறதுனால தான் தமிழக அரசுக்கு இந்த கடன்லாம் கிடைச்சிருக்குன்றாரு. சோ அவங்க அதை வந்து பேலன்ஸ் பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்ல
நிதித்துறை அமைச்சர் அதை தெளிவா சொல்லியிருக்காரு இந்த விஷயத்துல.
சார், நம்மளுடைய பட்ஜெட் எவ்வளவு சார்? நாலு லட்சம் கோடியா மூணு லட்சம் கோடியா? அதுவே ஒவ்வொரு முறையும் இவங்க துண்டு தான் உங்களுக்கு பட்ஜெட்ல. இவர்கள்லாம் இவங்கெல்லாம் நரேந்திர மோடி ஆயிட முடியாது. ஸ்டாலின் வந்து நரேந்திர மோடி ஆயிட முடியாது. ஏன்னா ஒன்றரை லட்சம் கோடி இவர்கள் கடன் பத்திரம் வச்சிருந்தாங்க ஆயில் நிறுவனத்துக்கிட்ட, சவுதி அரேபியா கிட்டயும் குவைத் கிட்டையும். அதை அடைத்து விட்டு இன்னைக்கு ஒரு ரூபா கூட எண்ணெய் நிறுவனம் இவங்க வச்சுட்டு போன கடன் யாரு? காங்கிரஸ் ஆட்சியில வச்சுட்டு போன கடன் அந்த ஒன்றரை லட்சம் கோடி அந்த ஆயில் நிறுவனங்களுக்கு.
காங்கிரஸ்.
அதை அடைத்து விட்டு இன்னைக்கு ஒரு ரூபாய் கடன் கிடையாது நமக்கு. அந்த சவுதி கிட்ட இருந்தும் சரி, இந்த கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகள் கிட்ட இருந்து நம்ம கிட்ட ஒரு ரூபாய் கடன் கிடையாது. இவங்க வச்சுட்டு போன கடனை இன்னைக்கு அடைத்திருக்கிறார் மோடி. அப்போ போன வாட்டி இவங்க மூணு லட்சம் கோடி அதிமுக கடன் வச்சுட்டு போயிருந்தாக்கா நீ எவ்வளவு கடன் அடைச்சிருக்கணும்? குறைஞ்சபட்சம் ஒரு பாதி. நீ தானே சொல்ற, இப்போ நீ சட்டசபையில சொன்னார்னு சொல்றீங்க, சட்டசபையில அதுக்கான தகுதி இருக்கு தமிழக அரசுக்கு, அதுக்கான நிதி வருவாய் இருக்குன்னு சொன்னா நீ ஏன் கடனை வாங்குற? கடனை எல்லாம் அடைச்சிருக்கணும். நீ நரேந்திர மோடி அதை செஞ்சிருக்கிறார் இல்லையா? ஒன்றரை லட்சம் கோடி கடனை இன்னைக்கு அடைச்சிருக்கிறாரு, சொன்னதை செஞ்சு காட்டியிருக்கிறாரு. அப்ப மூன்று லட்சம் கோடி கடன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இருக்கும் போது நீங்க வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணிருக்கணும்? அட்லீஸ்ட் கடன் வாங்காமலாச்சும் இருந்திருக்கணும். இந்த கடன் அடைக்கலாம் பரவாயில்ல, வாங்காமலாச்சும் இருந்திருக்கணும்.
சரிங்க சார், நீங்க நீங்க இந்த பெட்ரோல் க துறையில அந்த கடன்லாம் அடைச்சேன்னு நீங்க சொன்னதுனால ஒரு துணை கேள்வியா நான் கேட்கிறேன். கடன்லாம் அடைச்ச பிறகு ஏன் சார் இன்னும் பெட்ரோலுடைய விலை குறையவே இல்லை?
இல்ல, பெட்ரோலோட இப்போ பெட்ரோலோட ஏறவும் இல்லை, அதுக்கப்புறம் ஏறவும் இல்லை. நான் ஒரு குடும்ப தலைவன், எனக்கு ஒரு போனஸ் கிடைக்குது. அந்த போனஸை நான் எப்படி பயன்படுத்துவேன்? நான் ஒரு குடும்ப தலைவன் சார். நான் ஏகப்பட்ட கடன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்துருச்சு. இப்போ எனக்கு வந்து ஒரு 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 வரப்பிரசாதம் எனக்கு கிடைக்குது. இதன் மூலம் என்னோட கடன் நான் அடைச்சிக்கலாம்னு கிடைக்கும் போது அதை நான் என்ன பண்ணுவேன்? குடும்பத்தை கூட்டு போய் நான் தாம் தூணு ஜாலியா செலவு பண்ணுவேனா? அதை விட்டுட்டு ஃபியூச்சருக்கு எது, என் குழந்தைகளுக்கு எதிர்காலம் எது அப்படிங்கிறதுக்காக நான் அதை கடன் அடைப்பேனா? ஒரு குடும்ப தலைவனா ஒருத்தன் எனக்கு ஒரு ஒரு குடும்ப தலைவன் என்ன பண்ணுவான்? நான் குடும்ப தலைவனாக இருந்தா என் குடும்பம் ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும், என்னோட குழந்தைகள் ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வருங்காலத்துல வரக்கூடாதுன்னு நான் அந்த எனக்கு கிடைச்ச அந்த போனஸை நான் அதுக்கு பயன்படுத்துவேன். அவன் தான் உண்மையான குடும்ப தலைவன். அதைத்தான் நரேந்திர மோடி செஞ்சிருக்காரு. அப்போ அந்த கச்சா எண்ணெய் குறைவாக இருக்கும் போது, பெட்ரோல் விலை அதிகமாக இருக்கும் போது அதில் கிடைத்த வருமானத்தை எடுத்து இந்த கடனை அடைத்திருக்கிறார்னு சொன்னா எவ்வளவு புத்திசாலித்தனமான செயலுங்க இது. இதுதான் அவர் செஞ்சிருக்காரு. இது எவ்வளவு புத்திசாலித்தனமான செயல் இது. அதை விட்டுட்டு காங்கிரஸ் செய்த மாதிரி கச்சா எண்ணெய் அதிகமானாலும் பரவாயில்ல, உனக்கு நான் சலுகை தரேன்னு சொல்லிட்டு நீ குறைந்த விலையிலே பெட்ரோலை கொடுத்துட்டு நீ கடனா அங்க திரும்பி பார்த்தா உன்னுடைய வீடு கடனாளியா இருக்கும். நாளைக்கு உன்னுடைய குழந்தைகள் சம்பாதிக்கிறதெல்லாம் என்ன பண்ணும்? கடனை தான் அடிச்சிட்டு இருக்குமே தவிர உன் குழந்தை என்ன பண்ணும்? சம்பாதிக்குமா? முடியாது. அதைத்தான் நரேந்திர மோடி பண்ணியிருக்காரு. நீ ஒன்றரை லட்சம் கோடி கடனை வச்சுட்டு போயிட்ட, நானும் அதே போல இன்னொரு ஒன்றரை லட்சம் கோடி கடன் வச்சா இனி வருங்காலத்துல இந்தியாங்கிற நாடு அனமான நாடாயிடும். இந்தியா ஒரு வல்லரசு நாடாகாது. இந்தியா வந்து இன்னைக்கு பொருளாதாரத்துல இன்னைக்கு நான்காவது இடத்துல இருக்குன்னு சொன்னாக்கா அது காரணம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான். இது எப்படி நம்ம வந்துட்டு பெட்ரோல் விலை குறையலன்னு எப்படி சொல்ல முடியும்?
சரிங்க சார். ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. மனு தாக்கல் செய்வதற்கான தேதி தொடங்கிடுச்சு. திமுக தன்னுடைய வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. எதிர்க்கு பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டி இல்லைன்னு விலகிட்டாங்க. தேமுதிகவும் சொல்லிட்டாங்க. மற்ற மாநில கட்சிகள்லாம் வந்து அதுல பெரிய ஆர்வம் காட்டல. ஆனா நம்ம சீமான் வந்து கண்டிப்பா போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப பாஜக தன்னுடைய நிலையை எப்படி சார் வெளிப்படுத்த போகுது? போட்டிடுவாங்களா இல்லையா?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் மேலிடம் தான் முடிவு பண்ணுவாங்க, டெல்லி தான் முடிவு பண்ணுவாங்க. ஆஹ் அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா திமுக திமுக இருக்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே திமுக கிடையாது, அதிமுக இருந்து வந்தவங்க.
ம்
இன்னைக்கு இடைத்தேர்தல போட்டியிடக்கூடிய சந்திரகுமார் கூட தேமுதிகவுல இன்னைக்கு அவரு இவங்களை என்னைக்கு வெளியே வந்து கட்சியை உடைச்சாங்களோ அன்னைக்கு மன உளைச்சல் ஆளானவர் தான், அன்னைக்கு உடம்பு சரியில்லாம ஆனவர் தான் விஜயகாந்த் அவர்.
இன்னைக்கு அவருடைய நினைவேந்தலுக்கு போயிட்டு நீங்க அஞ்சலி செலுத்துறீங்கன்னு சொன்னா எவ்வளவு பச்சை துரோகம். இந்த சந்திரகுமார் அவர் கூட அவர் உட்பட ஒரு அஞ்சாறு பேர் அங்க அந்த கட்சியை உடைச்சிட்டு வெளியே வந்ததன் விளைவுதான் இன்னைக்கு தேமுதிக என்ற ஒரு கட்சியை இன்னைக்கு இவ்வளவு கீழே ப-, ப-, படு பாதாளத்துக்கு போயிருக்கு. அன்னைக்கு இன்னைக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனாரு, நோய் வாய்ப்பட்டு இறந்து போனாருன்னா அதற்கு காரணம் இந்த சந்திரகுமார் போன்ற முக்கிய நிர்வாகிகள் தான் அன்னைக்கு துரோகம் செய்தார்கள். இன்னைக்கு எப்படி வந்துட்டு முக்கிய அமைச்சர்கள்லாம் ஏடிஎம்கேல இருந்து இங்க வந்தாங்களோ அதே போல சந்திரகுமார் என்பவரும் தேமுதிகவில இருந்து துரோகம் செய்து விட்டு அப்போது தேமுதிக உடைக்கணும். ஏன்னா தேமுதிக அப்ப இவங்க கூட கூட்டணிக்கு வரல. அப்ப வந்துட்டு இவங்க இவங்க அந்த புதுசா ஒரு கூட்டணி வச்சாங்களே, திரு திருமாவளவன் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கூட்டணியில இவர் போனதுனால இப்போ தேமுதிக உடைக்கணுங்கிற முடிவு பண்ணி அங்க இருந்த எம்எல்ஏக்களை இவங்க இழுத்தாங்க, திமுக இழுத்தாங்க.
ம் ஆமா. ம் ம்
ஆனா அதுக்கான பலன் அப்புறம் அனுபவிச்சாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா ஏடி அதுக்கப்புறம் ஏடிஎம்கே தான் வந்தாங்க, இவங்க வரல. அதுக்கப்புறம் பத்து வருஷம் இவங்களால வரவே முடியலன்னு வச்சுங்க. ஆனா அந்த துரோகம் என்ற அந்த துரோகம் செய்த ஒருவரை நீங்க வேட்பாளராக நிறுத்துறீங்கன்னு சொன்னா அப்ப உங்ககிட்ட ஆள் இல்லையா?
ம்
திமுக சரக்கு இல்லையா? திமுக வந்துட்டு ஒரு இடைத்தேர்தல் நின்று வெற்றி பெறக்கூடிய தகுதி வாய்ந்த நபர்கள் யாருமே இல்லையா? ஏன்னா அவர் திமுக உறுப்பினர், இப்பதான் சமீபத்துல திமுக உறுப்பினர். அதுக்கு முன்னாடி நிறைய அமைச்சர்கள், ராஜா கண்ணப்பன் உள்பட, இன்னைக்கு முத்துசாமி உள்பட, இன்னைக்கு எத்தனையோ அமைச்சர்கள், தம்பிதுரை உள்பட, இவரு நம்ம செந்தில் பாலாஜி உள்பட, இவங்க இன்னைக்கு முக்கிய துறை வச்சிருக்கிற எல்லா அமைச்சர்களும் ஏடிஎம்கே இருந்து வந்தவங்க. அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
ம்
முக்கிய இலாக்காவை கூட பெற முடியாத அளவிற்கு தான் இன்னைக்கு முட்டாள்களின் கூடாரமாக நீங்க திமுக இருக்கு. இன்னைக்கு முட்டாள்களின் கூடாரம் தான் திமுக. ஏன் போட நீ உங்க உங்ககிட்ட இல்லையா? உங்ககிட்ட உன்னுடைய பழைய ஆளும் யாரும் இல்லையா ஈரோடு பகுதியில? ஏன் போலியா சந்திரகுமார் கொண்டு வரீங்க? அப்ப இதுல இருந்தே தெரியல, அவங்க கிட்ட யாருமே இல்ல, சரக்கு இல்ல. திமுக கிட்ட சரக்கு இல்லைங்க, பணம் தான் இருக்கு.
சரிங்க சார். இப்போ அதிமுக
பத்து லட்சம் ஊழல் பண்ண பணம் தான் இருக்கு.
அதிமுக இந்த தேர்தலை திரும்ப புறக்கணிச்சுக்குது. திரும்பவும் ஒருவேளை போட்டிட்டா தோல்வி விட்டுருமோ, ஏற்கனவே பத்து சாமி பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்ற ஒரு பேரு, பதினோராவது தோல்வியும் நம்ம வாங்கிடுவோன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்று இருக்குமா? அதனால அவங்க போட்டிடலையா?
முதல்ல அவங்களுக்கு ரெட்டையில கிடைக்குதா இல்லையானே தெரியல, அது ஒரு பிரச்சனையில இருக்கு.
சரி.
அதனாலதான் இவரு இந்த இந்த தேர்தல் வந்து விலகி இருக்காரு. முக்கிய காரணம் அதுதான். இப்ப நான் இதுல நிக்கிறேன்னு சொன்னா சின்னம் எங்கன்னு கேட்பாங்க.
ம்
சின்னம் உங்களுக்கு கேஸ்ல இருக்கு.
ம்
அப்போ சின்னம்ங்கிறது ஒரு பெரிய டிராபேக் இவங்களுக்கு.
ம்
சப்போஸ் சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா, சின்னம் இருக்கும் போதே பத்து தடவை எலெக்ஷன்ல தோத்தவரு நம்ம எடப்பாடியார்.
ம்
அப்போ சின்னம் இல்லைன்னா என்ன நடக்கும்? அந்த கட்சியோட நிலைமை என்ன? எடப்பாடியோட நிலைமை என்ன? அவர் அந்த அதை யோசிச்சுதான் இதுல இருந்து அவர் பின்வாங்கி இருப்பாருன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. உண்மையிலே அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா சின்னம் என்பது இன்னைக்கு அவர் கையில இல்லை.
அது எப்போ இவர் கைக்கு வரும்? இந்த எலெக்ஷனுக்குள்ள வந்துருமா? ஏன்னா நடுவுல ஒரு மனு போட்டிருக்காங்க, எலெக்ஷனுக்குள்ள நீங்க சொல்லுங்க சின்ன யாருக்குன்னு சொல்லுங்கன்னு நடுவுல ஒரு மனு போட்டிருக்காங்க. அது ஒரு கோர்ட்ல நிலுவையில இருக்கு. கோர்ட்டை வந்துட்டு தேர்தல் கமிஷனுக்கு கேட்டிருக்காங்க, பதில கொஞ்சம் நீங்க சீக்கிரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவ்வளவு குளறுபடி இருக்கும்போது ஏற்கனவே நம்ம இவர் இவர் தலைவரானது, இவர் பொதுச் செயலாளர் ஆனதுல இருந்து இவர் ஒரு எலெக்ஷன் கூட இவர் வெற்றி பெறல. திரும்பவும் இன்னொரு எலெக்ஷன் இப்போ வருது, பை எலெக்ஷன் வருது. இதுலயும் தோல்வியுற்றால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வெளியேறி வாய்ப்பு இருக்கிறதே கொஞ்சம் நஞ்ச பேர் தான் இருக்காங்க, வேற வழி இல்லாம இருக்காங்க.
ம்
அவங்களும் வெளியேறுவார்கள் என்ற பயத்துலதான் இன்னைக்கு இவர் புறக்கணிக்கிறார் இந்த எலெக்ஷனை. இது வந்து திமுகவுக்கு தான் சாதகமா போகும். நீ என்ன வெற்றியோ தோல்வியோ இறங்கி அடிக்கணும்.
ம்
இந்த இந்த டைம்ல நீ இறங்கி அடிக்கணும் அவங்கள. இந்த டைம்ல இந்த பிரச்சாரத்தை பண்ணணும். நீட்டுக்கு இவர் என்ன பண்ணாரு? நீட்டுக்கு துரோகம் நடந்திருக்கு. அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இப்பயும் நீ அவங்கதான் ஜெயிப்பாங்கன்னு புறக்கணிக்கிறீங்கன்னு சொன்னா நம்பிக்கை இல்லாத தனம் தானே. அப்போ உங்கள் மீது, உங்கள் கட்சியின் மீது, உங்கள் தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லாதனாலதான் நீங்க இன்னைக்கு இந்த இந்த தேர்தல் இருந்து பின்வாங்குறீங்க. இதுக்கு சீமான் எவ்வளவு பரவாயில்லையா?
இல்ல அப்படி சொல்ல முடியாது இல்ல சார். இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவரு இதே பழனிசாமி வந்து நேற்று சட்டமன்ற ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் தொடர்ற விவாதம் எடுத்திருக்காரு. ஏகப்பட்ட கேள்விகளை வந்து முன்னெடுத்திருக்காரு. இந்த திமுகவினுடைய பல முக்கிய செய்திகளை எங்கெல்லாம் அவங்க தோல்வி விட்டுறாங்க, எங்கெல்லாம் அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லை, வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் காரசார விவாதம் எடுத்திருக்காரு. ஒரு பிரதான எதிர்கட்சி அவர் அவருடைய கடமையை செஞ்சிருக்காரு சார்.
அங்க வைக்க கூடாது சார். சட்டசபையில வச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி வைங்க. இதே இப்ப இது ரெண்டரை மணி நேரம் இங்க பேசுனத ஈரோடு இடைத்தேர்தல போய் பேசுங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் போய் மக்கள் முன்னாடி பேசுங்க.
ம்
இங்க மினிஸ்டர் முன்னாடியும் இங்க முதலமைச்சர் முன்னாடியும் பேசி என்ன பயன்? நீங்க நேரா அங்க போய் பேசணும். எங்க மக்கள் முன்னாடி பேசி, இப்ப நீங்க இவ்வளவு காரசாரமா ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் பேசுனீங்கல்ல, எல்லா விஷயத்தையும் பேசுனீங்கல்ல, ஆஹ் அவங்களுடைய தவறெல்லாம் சுட்டி காட்டுனீங்கல்ல, இதை மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி வைங்க.
ம்
ஏன்னா இவர் பேசுனது எதுவுமே லைவ்ல வரலையே, அது ஒரு குற்றச்சாட்டு தானே. எதிர்கட்சிகள் பேசுறது எதுவுமே லைவ்ல வரல, ஆளுநர் வந்து போறதே லைவ்ல வரல, இவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க அங்க பேசி என்ன பண்ண போறீங்க? என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க. அவங்க பேசுறதை மட்டும் தான் அவங்க லைவ்ல காட்டுறாங்க. எடப்பாடி பேசுனது ரெண்டு மணி நேரம் எடப்பாடி பேசுனத லைவ்ல காட்டுனாங்களா? இதுல எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுனதை காட்டுனாங்க?
ம்
யார் பேசுனதை காட்டினாங்க? இவங்க வெளில வந்து மைக்ல பேச, பிரஸ் மீட் முன்னாடி பேசுறதை மட்டும் தான் காட்டுறாங்க. மத்தபடி இவங்க கேட்ட கேள்வியெல்லாம் லைவ்ல காட்டினாங்களா? வந்துதா? அதுக்கே இவங்க ஒரு பிரச்சனை பண்ணாங்களா? எங்களையா நீங்க காட்டல, லைவ்ல காட்டலன்னு இவங்களும் வெளியே வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்கல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மக்கள் மன்றத்தின் முன்னாடி நிக்கணும்.
ஆமா ஆமா.
இதை புறக்கணிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு உண்மையிலே கோழைத்தனம்.
இல்ல இப்ப இந்த இடைத்தேர்தல்ல வந்து பாஜக ஒருவேளை பொது வேட்பாளர் நிற நிறுத்தினா அதை மற்ற கட்சிகளை ஆதரிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மற்ற கட்சிகள்னா இப்போ பாஜகவே வந்துட்டு அவங்க கூட்டணி கட்சி கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. யார் நிக்கலாம், என்ன பண்ணலாம்னு பேசிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பேசாம இல்ல. எனக்கு தெரிஞ்சு கட்-, கட்டாயமாக பொது வேட்பாளர் அங்க நிறுத்தப்படுவார்ன்றது நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு விஜயும் விலகிட்டாரு, ஏடிஎம்க்கும் விலகிட்டாங்க.
ம். ம்.
இப்ப பிரதான எதிர்கட்சின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இன்னைக்கு, இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி.
ஆமா,
பிஜேபி தான் இன்னைக்கு, இன்னைக்கு, இன்னைக்கு தேதியில அஹ், திமுகவுக்கு மாற்று அப்படின்னா வந்துட்டு ஆமா, இன்னைக்கு இவங்க தான்.
இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும். ம். ம்.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க தேர்தலில் பின்வாங்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
ம்.
கண்டிப்பாக எதிர்த்து களம் காணுவார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒரு கட்டாயம் ஒரு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்வதற்கு, திமுகவை விரட்டி அடிப்பதற்கு இன்னைக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள்.
ம். ம்.
அதனால இது ஒரு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி யாருமே பின்வாங்காம உங்களுடைய திறமையையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இது எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து இதுல போட்டியிடணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல மக்களோட மனநிலைமை என்னன்றதை பார்க்கணும். பணத்தையும் தாண்டி மக்களின் மனநிலைமை இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. உதாரணமாக இந்த பொங்கல் பரிசு இல்லைங்களா?
ம்.
துரைமுருகன் சொல்றாருங்க, என்னன்னு சொல்றாரு? எலெக்ஷன் எல்லாம் வரலையே, எலெக்ஷன் வந்தா பணம் கொடுப்போம், எலெக்ஷன் வரலையே. இந்த மாதிரி ஒரு கேவலமான இல்லைங்க, இதெல்லாம் எவ்வளவு அபத்தங்க.
இல்ல அவரு சார், நீங்க அவரு ஒரு நகைச்சுவை தானே சொல்றாரு.
நகைச்சுவை கூட எப்படிங்க சொல்லலாம்?
இல்ல
எப்படி ஓசி தானே, ஓசி தானே. என்ன மக்கள் என்ன ஆட்டு மந்தை நினைச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் மக்கள் என்ன முட்டாள் நினைச்சிருக்கீங்களா நீங்க? என்ன உங்களுக்கு அடிமையா? நான் நீங்க என்ன மன்னராட்சியா நடக்குது? உங்களுக்கு நாங்க அடிமையா? நாங்க நீங்க போடுற பிச்சை மாதிரி தூக்கி போடுறத நாங்க வாங்கிட்டு போறதுக்கு நாங்க என்ன அடிமை? ஏன்னா தமிழனுடைய பண்டிகைங்க இது. உலக தமிழர் உலக தமிழர்களுக்கெல்லாம் முக்கியமான பண்டிகை இந்த பண்டிகைங்க. தீபாவளியை விட, விநாயகர் சதுர்த்தியை விட, ஆயுத பூஜையை விட, ரம்ஜானை விட, கிறிஸ்துமஸை விட உலக தமிழர்களுக்கு அனைவருக்குமான முக்கியமான பண்டிகை இந்த பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழாவுக்கு கூட என் என் தமிழக மக்களுக்கு நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்க நீங்க? ஏங்க எனக்கு ஒரே ஒரு கேள்வி, கலைஞர் நூற்றாண்டு விழாவை நீங்க கொண்டாடினீங்களே, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க. அதாவது பூங்கா திறக்கிறதுல இருந்து நீங்க ஆஹ் நூலகம் திறக்கிறதுல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல செலவு பண்ணிருக்கீங்க. இவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன? ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு. ஒரு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நூறு கோடி தான் வரப்போகுது. அதை கொடுக்குறது என்ன? இன்னைக்கு ஒரு டார்கெட் வைக்கிறீங்க, வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வைக்கிறீங்க டாஸ்மாக்ல. இந்த ஐம்பதாயிரம் கோடியில இருந்து எடுத்து ஒரு ஆயிரம் கோடி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன? உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்க போறீங்க இல்லையே? மக்கள் கட்டுற வரி பணத்தை மக்கள் கிட்ட கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேட்டா மத்திய அரசு நிதி கொடுக்கலங்கிறீங்க. உங்க தந்தையோட நூற்றாண்டு விழாக்கு மட்டும் எங்க இருந்து பணம் வந்தது? எங்க இருந்து பணம் வந்தது? அப்ப அங்க இருந்து எடுத்து இதை கொடுக்க வேண்டியது தானே? இது என்ன இது என்ன அஹ் எவ்வளவு அபத்தங்க இது. என்னுடைய பண்டிகை, நான் ஒரு தமிழன், மூச்சுக்கு முன்னூறு முறை நான் தமிழன் தமிழன் சொன்னா பத்தாது, தமிழனுக்கு நீ என்ன பண்ண போறங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. கேட்டா இருபத்தி நாலாம் தேதி கொடுக்க வேண்டிய காசை நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். என்னமோ இவங்க அப்பா வீட்டு காசை எடுத்து, இவங்க தாத்தா வீட்டு காசை எடுத்து, இவங்க சொத்தெல்லாம் வித்து மக்களுக்கு கொடுத்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க இவங்க. ஏங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கூட வாங்க தகுதியற்ற அவன் ஆயிட்டான். இல்ல நான் கேட்கிறேன், நூத்தி முப்பது ரூபா தான் மொத்தம் அந்த பொருளோட விலை. இன்னைக்கு பொங்கல் பரிசா கொடுக்குறது மொத்தமே நூத்தி முப்பது ரூபா. அந்த நூத்தி முப்பது ரூபா கூட இல்லாத ஒரு நிலைமையை தமிழக மக்களுக்கு உருவாக்கியது யாரு இந்த ஐம்பது வருட காலத்துல? இந்த திமுகவும் அந்த கழகங்கள் தானே. ஒரு நூத்தி முப்பது ரூபா இவங்கிட்ட இருக்காதா தன்னுடைய பொங்கல் விழாவை கொண்டாடுறது? ஒரு தமிழன், ஒரு பச்சை தமிழன், தனக்கு முக்கியமான ஒரு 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 விழா, தனக்கு முக்கியமான ஒரு பண்டிகை, தமிழனுக்கே உரித்தான ஒரு பண்டிகை, இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஒரு நூத்தி முப்பது ரூபா கூட இல்லாம இருப்பானா? அவன் எதுக்குங்க போறான்? நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்னு தானே போறான். அந்த நூத்தி முப்பது ரூபா பொருளை வாங்குறதுக்கு இன்னைக்கு வரிசையில நிப்பானா இவனா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா காரி நீ போய் பாருங்க, ரேஷன் கடையெல்லாம் பெரும்பாலும் இதை வாங்குறதுக்குலாம் கூட்டமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இதை வாங்க கூட வக்கீல் இல்லாம இருக்கிறோம்னு கேட்கறான். பச்சரிசி வாங்க வக்கீல் இருக்காதா? அரை கிலோ பச்சரிசி வாங்க முடியாதா? ஒரு கரும்பு வாங்க முடியாதா? ஒரு நூறு கிராம் வெல்லம் வாங்க முடியாதா? என்னங்க நீ என்ன நினைச்சிருக்கீங்க நீ மக்களை? நீங்க மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. இன்னைக்கு இன்னைக்கு இப்ப இந்த எலெக்ஷன் நான் சொல்றேன் கேட்டுங்க, மிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த எலெக்ஷன் நமக்கு தரும்.
நல்லது சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி.